இவர் கூட நடிக்கிறதா? நான் ரொம்ப சின்ன பொண்ணு. தயங்கி வெளி தயங்கிய வெளிநாட்டு நடிகைக்கு எம்ஜிஆர் கொடுத்த ஷாக். எம்ஜிஆர் அவரை பற்றி ஒவ்வொரு வீடியோவில் பேச பேச, எப்பா இந்த மனுஷன் யாருப்பா, இவர் காலத்தில் ஏன் நம்மெல்லாம் வாழலை, இவர் அப்பேற்பட்ட அளவுக்கு இவ்வளோ இது பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு ஒவ்வொரு வீடியோலையுமே எனக்கு அவரை பற்றின நிறையா விஷயத்தை தெரிய தெரிய அவர் மேலே இருக்கிற மதிப்பு மரியாதை எல்லாமே கூடிக்கிட்டே தாங்க இருக்குது. அப்படி இந்த வீடியோவில் எம்ஜிஆர் அப்படி என்ன ஷாக் கொடுத்தாரு, வாங்க போய் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் தனது ஆளுமையின் மூலம் உச்சத்தை தொட்ட எம்ஜிஆர் தான் இயக்கி நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் நடிகை லதாவை அறிமுகம் செய்து வைத்தார். இந்த படத்தில் வேறொரு வெளிநாட்டு நடிகையும் நடித்திருந்தார். அவர் நடிக்கும்போது முதல் நாள் படப்பிடிப்பில் நடந்த சம்பவம் குறித்து நடிகர் மயில்சாமி ஒரு வீடியோவில் கூறியுள்ளார். எம்ஜிஆர் முதன் முதலில் இயக்கி தயாரித்த ந தயாரித்து நடித்த படம் நாடோடி மன்னன். இந்த படத்திற்கு பல தடைகள் வந்திருந்தாலும் படத்தின் பாதியில் நடிகை பானுமதி விலகியிருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் படத்தை இயக்கி முடித்தார். நாடோடி மன்னன் மன்னன் படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. எம்ஜிஆருக்கு பெரிய லாபத்தை எடுத்து கொடுத்தது. அதன் பிறகு பல படங்களில் நடித்த எம்ஜிஆர் மீண்டும் தயாரிப்பு, இயக்கம், நடிப்பு என்று இறங்கிய படம்தான் உலகம் சுற்றும் வாலிபன். முதல் முறையாக வெளிநாடு வெளிநாடுகளில் படமாக்கப்பட்டு இந்த படம் எம்ஜிஆருக்கு மட்டுமல்லாமல் தமிழ் தமிழ் சினிமாவுக்கும் புதுமையான புதுமையாக அமைந்தது. மேலும் எம்ஜிஆர் நடிப்பில் விளம்பரம் இல்லாமல் வெளியாகி பெரிய வெற்றியை கொடுத்த படம் உலகம் சுற்றும் வாலிபன். இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகை லதா அடுத்து எம்ஜிஆருடன் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்தார். லதாவை தவிர இந்த படத்தில் வெளிநாட்டு நடிகை மேத்தா ரன்கிரிட் நடித்திருந்தார். அவருக்கான முதல் காட்சி படமாக்கப்பட்ட போது அவர் முதன் முதலில் எம்ஜிஆரை பார்த்துள்ளார். அவரை பார்த்தவுடன் இவருடனா நடிக்கப் போகிறோம், இவ்வளவு வயதானவராக இருக்கிறாரே என்று நினைத்தார். அப்போது செட்டுக்கு வந்த எம்ஜிஆர் மேக்கப் அறைக்கு சென்று அன்றைய காட்சிக்கான மேக்கப்புடன் தயாராகி வந்துள்ளார். அப்போது அவரை பார்த்த அந்த வெளிநாட்டு நடிகை, இப்போது போனவரா அவர் இவர் என்று வியந்து பார்த்துள்ளார். தன்னுடன் நடிக்கவே தயங்கி ஒரு வெளிநாட்டு நடிகையை தனது நடிப்பு மற்றும் இயக்குனரின் திறமையை வைத்த அவரை வியக்க வைத்தவர் எம்ஜிஆர் என்று நடிகர் மயில்சாமி ஒரு யூடியூப் சேனலில் கூறியுள்ளார். எப்படிங்க ஒரு வசீகரமான முகம்னா அது எம்ஜிஆரை தவிர்த்து வேறு யாருக்குமே இருக்காதுங்க. ஒரு வயசான ஒரு விஷயத்த ஒரே நிமிஷத்தில் மறைச்சி அதுக்கேற்ற மாதிரி நடித்து அந்த படத்தையும் இயக்கி பெரிய லாபத்தை வந்து கொடுத்துருக்காரு. இந்த நாடோடி மன்னன் படத்தை பற்றி பேசணுன்னாலே நம்மளுக்கு வந்து நாடோடி மன்னனாக இருக்கட்டும், இல்லை உலகம் சுற்றும் வாலிபனாக இருக்கட்டும், எந்த படமாக இருந்தாலும் சரி அதை பற்றி பேசணுன்னாலே நம்மளுக்கு ஒரு தனி வீடியோவே வேணுங்க. ஒரு வீடியோவா பத்து வீடியோ போடலாங்க. அவ்வளோ தக் லைஃப் இருக்குது அந்த ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு இதுலேயும். அதை எல்லாத்தையும் தொடர்ந்து வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாமே வரும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.